வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழ்ந்த பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகம் இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப அருமையான புத்தகம்.
அதிலேருந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன், அதாவது ஆவணி பதினாலாம் தேதிக்கான ஒரு சிந்தனையை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதோட மைய கருத்து வந்து பாதுகாப்பு.
ம் பாதுகாப்பு எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு.
ஆமா, நாம் எல்லாருமே ஒரு பாதுகாப்பு உணர்வை தேடிட்டு இருக்கோம். ஆனா இந்த மூலம் வந்து நம்மள ஒரு கேள்வி கேட்க வைக்குது. பணம், பதவி, புகழ் இந்த மாதிரி உலக விஷயங்கள்லாம் நமக்கு நிஜமாவே அந்த நிரந்தர பாதுகாப்பு கொடுக்குமா?
அதுதான் பெரிய கேள்விக்குறி.
இல்ல அதுக்கும் மேல நாம தேட வேண்டியது வேற எங்கேயாவது இருக்கா? வாங்க, இந்த மூலத்தை கொஞ்சம் அலசி பார்க்கலாம். உங்களுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னு சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரி, பார்க்கலாம். இந்த தியான உரை வந்து ஒரு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வரியோட ஆரம்பிக்குது. பரும்பொருளே, நான் யாண்டும் உனது பாதுகாப்பில் இருந்து வருகிறேன். கேட்கும்போதே ஒரு மாதிரி மனசுக்கு இதமா இருக்கு இல்லையா?
ஆமா, ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது.
இதை நம்ம மறக்காம இருந்தா போதும், நமக்கு எந்த குறையும் இல்லைன்னு இது சொல்லுது. ஆனா இது சொல்றதுக்கு நல்லா இருக்கு, நடைமுறையில அதை கொஞ்சம் விரிச்சு பேசுவோமா?
கண்டிப்பா. இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா போகுது. நாம பொதுவா பாதுகாப்புன்னு எதை நினைக்கிறோம்? பணம், நம்மளோட செல்வாக்கு, சொத்து பத்து இதெல்லாம். ஆனா இந்த மூலம் என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
செல்வமும் செல்வாக்கும் நொடி பொழுதுல அழிந்து போகும். இது சும்மா ஏதோ தத்துவம் மாதிரி இல்ல, வாழ்க்கையோட நிதர்சனம். அதாவது இதுங்களெல்லாம் நிலையானது இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்படியானால் உண்மையான அசைக்க முடியாத பாதுகாப்பு அது எங்க இருக்கு? இந்த கேள்விதான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த கேள்வியை இந்த சிந்தனை எழுப்புது.
அது எப்ப வேணா ஆட்டம் கண்டுடும்னு இந்த மூலம் ஒரு எச்சரிக்கை கொடுக்கற மாதிரி இருக்கு. சரி, அதெல்லாம் நிலையில்லாததுன்னா அப்போ எது நிலையானது?
ம், அதுக்கான பதிலை நோக்கி தான் இது போகுது.
ஆமா இல்லையா? அதத்தான் இந்த தியானம் நமக்கு காட்டுது.
மிகச்சரி. நிலையற்றதை காட்டிட்டு நிலையானதை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புது. இங்க வந்து ஒரு ஒரு அருமையான ஓவமை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. ஓடுற நதியை யோசிச்சு பாருங்க.
சரி, நதி.
அந்த நதிக்கு உயிர் எங்கிருந்து வருது? அதோட உற்பத்தி ஸ்தானம், அதோட மூலம் அங்கிருந்து வர்ற தண்ணி தான். அந்த மூலம் வத்தி போச்சுன்னா நதி இல்ல.
ஆமா, நதி இல்லாம போயிடும்.
அதே மாதிரிதான் நமக்கும் உண்மையான என்னைக்கும் வத்தாத பாதுகாப்பு எங்கிருந்து வருதுன்னா அந்த தெய்வத்திடமிருந்து தொடர்ந்து வர்ற பேரருள். அதுதான் இந்த சிந்தனை சொல்லுது. இந்த அருள் தான் நம்மள தாங்கி பிடிக்கிற உண்மையான ஆதாரம்.
ஆஹா, இந்த நதி உவமை ரொம்ப நல்லா இருக்கு. வெளியில இருந்து வர தண்ணி இல்ல, அந்த மூலத்திலிருந்து வர்ற ஊற்றுதான் முக்கியங்கிற மாதிரி வெளியில இருக்கிற சூழ்நிலைய நம்பாம நம்மளோட உள் ஆதாரமான அந்த இறை அருளை நம்புறது தான் உண்மையான பாதுகாப்புன்னு சொல்ல வருது. இது நம்ம பாதுகாப்பு பத்தின பார்வையே மாத்துதே.
உண்மைதான் உண்மைதான். இந்த கருத்தை இன்னும் ஆழமா நமக்கு உணர்த்துறதுக்கு பத்திரகிரியார் இருக்கார் இல்லையா?
ம்.
சித்தர் பத்ரகிரியார்.
அவரோட ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் வரியையும் இதுல மேற்கோள் காட்டுறாங்க. அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் திரிவது இனி எக்காலம்? என்ன ஒரு ஒரு உழுக்கிற கேள்வி பாருங்க.
ஆமா, ரொம்ப நேரடியான கேள்வி. அத்தன்னா இறைவன்.
ஆமா, அந்த இறைவனோட இருப்பிடத்தை, அதாவது அந்த உண்மையான ஆதாரத்தை தேடி பார்க்காம இந்த நிலையில்லாத உடம்பையும் உலக விஷயங்களையும் புடிச்சுக்கிட்டு உயிரிருந்தும் ஒரு உணர்வு இல்லாம செத்தப்போன மாதிரி அலையிறது எப்பதான் முடியும் அப்படின்னு நம்மளையே கேட்க வைக்குது. ஒரு சுய பரிசோதனைக்கு தூண்டுது.
செத்த சவம் போல் தெரிவது, இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கனமா இருக்கு. அதாவது உண்மையான உயிர் சக்தி அந்த இறைவனை உணராம வெறும் இந்த ஜட பொருட்களை மட்டும் நம்பிட்டு வாழ்றது அர்த்தமே இல்லாததுன்னு சொல்லுது, அப்படிதானே?
அதேதான்.
இது நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம், நம்ம நம்பிக்கையை எதன் மேல வைக்கிறோங்கிறத பத்தின ஒரு ஒரு தீவிரமான கேள்விதான்.
கண்டிப்பா. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, இது ஒரு விழிப்புணர்வு நிலை. நாம எங்கே நம்ம பாதுகாப்பை தேடுறோம்? சட்டுன்னு மாறி போற விஷயங்கள்லயா, இல்ல என்னைக்கும் மாறாத ஒண்ணு இல்லையா? பத்திரகிரியாரோட இந்த கேள்வி நம்ம கவனத்தை அந்த நிலையான பக்கம் திருப்புன்னு சொல்லுது. அந்த இறைவன் தான் நம்ம உண்மையான மூலம், உண்மையான பாதுகாப்புன்னு இந்த தியானம் திரும்ப திரும்ப சொல்லுது.
சரி, அப்போ இவ்ளோ நேரம் நம்ம பேசுனதுல இருந்து இந்த ஆழ்ந்த பார்வையின் முக்கியமான செய்தின்னு எதை சொல்லலாம்? தொகுத்து பார்த்தா உண்மையான குறையே இல்லாத நிரந்தரமான பாதுகாப்புங்கிறது இந்த உலக பொருட்கள்லயோ பதவிகள்லயோ இல்ல.
இல்லவே இல்ல. மாறா நாம எப்பவுமே அந்த பரம்பொருளோட பராமரிப்புல, அவரோட பாதுகாப்புல தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஆழமான உண்மையை மறக்காம இருக்கிறது தான். அந்த மொத வரிய மறுபடியும் யோசிச்சு பாருங்க. பரம்பொருளே, நான் யாண்டும் உனது பாதுகாப்பில் இருந்து வருகிறேன். அதை நான் மறவாதிருந்தால் எனக்கு குறையொன்றும் இல்லை.
ஆமா, அதுதான்.
அதுதான் மையப்புள்ளி. மிக்க சரியா சொன்னீங்க. அந்த மறவாமை அதுதான் முக்கியம். ஆனா இங்க நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது இது ஒரு படி.
சரி.
ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வேலை, குடும்பம், உடம்புன்னு எத்தனையோ பிரச்சனைகள், சவால்கள் வருது இல்லையா?
ஆமா, தினமும் வருது.
அப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த நிலையான தெய்வீக இருப்பு இருக்குங்கிற உணர்வை, அந்த பாதுகாப்புங்கிற அனுபவத்தை எப்படி நம்ம கிட்ட தொடர்ந்து தக்க வச்சுக்கிறது, எப்படி வளர்த்துக்கிறது? அறிவா தெரிஞ்சுக்கிறது வேற, அதை அனுபவமா மாத்துறது வேற இல்லையா?
ஆமாம், அதுதான் உண்மையான சவால்.
இதுதான் உண்மையான ஆன்மீக பயிற்சி. இதை நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி உணர்றீங்க? அறிவிலிருந்து அனுபவத்திற்கு இந்த உண்மையை எப்படி கொண்டு போறது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.